அப்படியே எங்களை எடுத்து அப்புறமா எனக்கு அனுப்ப.
வந்துட்டேன்.
இந்த பக்கம் இல்ல, அண்ணாண்ட அண்ணாண்ட.
Hello friends, welcome back to Supriya Tamil channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம எல்லாருமே நல்லா இருப்போன்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழனியில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். குன்றிருக்கும் இடமெல்லாம் கடவுள் முருகன் இருப்பார்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா முருகன் கடவுள் அறுபடை வீடில் மூன்றாம் படை வீடுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக நாங்கள் ஃபேமிலியாக எங்கள் ரிலேட்டிவ் சேர்ந்து ஒரு 9 பேர் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன் டே ட்ரிப்பாக தான் நாங்கள் பிளான் பண்ணி வந்திருக்கோம். ஏன்னா மண்டே ஒர்க்கிங் டேங்கிறதால சண்டே சாமி பார்த்துட்டு போயிடணும்னு சொல்லிட்டு நேற்று சண்டே ஏர்லி மார்னிங் கிளம்பி இங்கே ஒரு 8 o'clock போல் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கீழேருந்து மலைக்கு மேலே போகிறதுக்கு விஞ்சி ரோப் கார்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் வந்து வேண்டுதல் நிறைவேற்றுன்றதால படிக்கட்டு மேலே ஏறி தான் ஃப்ரெண்ட்ஸ் போகணும். இங்கே தர்ஷன் டிக்கெட் பார்த்தீங்கன்னா 10 rupees, 100 rupees, 500 rupees வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது 100 ருபீஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே ஒரு நீண்ட கியூ இருந்துச்சு. லைனில் போய் நின்று டிக்கெட் வாங்கி வந்து உட்காந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பதியில் போகிற மாதிரி கோடவுன் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு கொஞ்ச நேரம் உட்கார தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து லைன் விடுறாங்க.
After 2 hours later.
எல்லாரோடைய செல்ஃபோனையும் கொஞ்சம் தூரத்துலேயே வாங்கி வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து உள்ளே எடுத்துகிட்டு போக முடியல. அப்புறம் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 2 மணி நேரம் ஆச்சு சாமி பார்க்கறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். கோடவுனில் உட்காந்து அப்புறம் க்யூவில் போயிட்டு 2 hours ஆச்சு 100 ருபீஸ் டிக்கெட்லேயே. இங்கே இருக்கிற முருகர் கடவுள் பார்த்தீங்கன்னா ஆண்டி அலங்காரம் மற்றும் ராஜ அலங்காரம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ராஜ அலங்காரத்தில் பார்க்க கம்பீரமாக அழகாக இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். பழனினால நமக்கெல்லாம் உடனே ஞாபகம் வர்றது பஞ்சாமிர்தம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பஞ்சாமிர்தத்தை கீழே இருக்க கடையில் சித்தநாதன் ஒரு கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மலையடி வாரத்தில். அங்கே போய் வாங்கிக்கலாம்னு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருந்து மலை மேலே வர்றதுக்கு 2 வகை படிக்கட்டு வச்சுருக்காங்க. ஒன்று வந்து யானை பாதை, இன்னொன்று படிக்கட்டு பாதைன்னு சொல்கிறாங்க. இந்த யானை பாதை வந்து அங்கே இருக்கக்கூடிய கோயில் யானையை குளிக்க வச்சு மேலே கூட்டு வர வழியாக அது. இப்போ நம்ம மலையடி வாரத்துக்கே இறங்கக்கூடிய பாதையில் இறங்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் அங்கே தெரிய சரவண பொய்கை, அந்த குளத்தோட பெயர் அது, கோயிலோட தீர்த்தவாரி குளம் அது. இவங்க 2 பேரோட சித்திங்க, எங்கள் அம்மாவோட தங்கச்சிங்க.
இங்கே மலை மேலேருந்து பார்க்கும்போது தெரியக்கூடிய சரவண பொய்கையும் இங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்களும் மரங்களும் மலையில் இருக்கக்கூடிய விலங்குகளையும் பார்க்கும்போது ஆகா என்ன இந்த இயற்கையின் அழகுன்னு நினைக்க தோணுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதே சமயம் இந்த இயற்கை பேரிடர் என்பதை ஏற்படுத்தும் போது நமக்கு ஏற்படுத்தக்கூடிய துன்பங்களையும் வரக்கூடிய நோய்களையும் பார்க்கும்போது மனசு கொஞ்சம் வருத்தமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. கடவுளே அந்த இயற்கை பேரிடரை காப்பாற்ற வேண்டிட்டு கீழே சித்தநாதன் ஸ்டோர் கடைக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். க்யூவில் நின்று உங்களுக்கு தேவையான விபூதி, சந்தனம், பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பக்தியில் சிறந்த ஊர் மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த சுற்றுலாத்தலமான இடமாவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இது. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இந்த கடையில் விற்கிது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. ஆனால் கொஞ்சம் விலையெல்லாம் கூட ஜாஸ்தியாக தான் இருக்குது. நம்ம எப்பயும் கோயிலுக்கு வந்தால் வாங்கிட்டு போகணுன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறதால ஒரு பித்தளையில் வந்து ஒரு வேல் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். 270 ரூபா, 300 ரூபா சொன்னாங்க, 30 ரூபா குறைச்சிட்டு 270 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சாமியாரில் வைக்கலான்னு சொல்லிட்டு. நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வேறு என்னென்ன சிறப்புகள் இருக்குன்றதையும் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் தெரிஞ்சுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் உங்கள் டைமை எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு நன்றிகள் பல. Thanks for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.